டீ அகத்திய பெருமான் டீ குடிச்சீங்களா?
இந்த போட்டிருக்கோம்.
டீ
வெறும் சுடிநீர் மட்டும் கொடுத்தான் சீடன்.
சுவடியில் வருகின்ற வெப்பத்தை தணிக்க சுடுநீர் தானே அவசியம் ஆசானே.
ஆரம்பிச்சிட்டாங்க. விஸ்வாமித்திரன் ஆரம்பித்து விட்டான். சர்ச்சையை சற்சங்கத்தில் கிளப்பிவிட விஸ்வாமித்திரன் எழுந்து விட்டான். இது போன்றுதான் பல்லவதேயத்தில் விஸ்வாமித்திரனை சுமந்த சீடன் என்னை உணவிருந்த கூட விடாது செங்கல்பட்டு மாநகரில் துளைத்து துளைத்து வினாக்களை கேட்டுக்கொண்டிருந்தான். துவங்கட்டும் உம்முடைய சர்ச்சை பணி சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உம்ம உம்முடைய அனுமதியின் பாலே அனைத்து வார்த்தைகளும் உள்ளிருந்து வெளிவருகின்றன ஆசானே.
அனைத்து வார்த்தைகளும் சிவத்தின் திருவடியிலிருந்து புறப்பட்டு நெற்றிக்கண் ஜுவாலையிலிருந்து அவன் அருளாற்றலோடு வெளிவருகின்ற ஆதி சிவசூட்சம நூலின் வார்த்தைகள் என்று அகத்தியன் சிவத்தின் திருவடி பணிந்து வாழ்த்தி அமர்ந்திருக்கின்றோம். துவங்கட்டும் உமது உரை.
சிவமகா வாலை சித்தனாம் ஒருவன் அகத்தியனாம் ஒருவன் விஸ்வாமித்திரனாம். இன்னும் பனு இன்னும் வருகின்ற காலங்களில் பதினெண் சித்தர்கள் அமர்வார்களாம். இதுவென்ன நாடக கூத்தா, ஜோடித்து சுவடி என்று அமர வைத்திருக்கிறார்களே என்று காண்கின்ற சீடர்களுக்கு உரைக்கின்றோம். அகத்தியனாய் உரைத்தவனுக்கு என்ன தெரியும்? அப் அச்சீடனுக்குள் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்தே அவ்வளவு ஆற்றல் மிகுந்த உரையோடு எமது அகத்திய பெருமான் ஆசிகளை வழங்கினார். அவ்வாறு ஆசிகளை வழங்க ஆற்றலானது சிவமகா வாலை சித்தனிடமிருந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அச்சீடனுக்குள் புகுந்தது. அச்சீடன் போல சிவமகா வாலை சித்தனை சரணடைந்த நிலையினால், முழு சரணாகதியோடு சரணடைந்த நிலையினால் இப்பாலனுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் உட்புகுந்தது. அவ்வாறு இருக்கையில் சிவமகா வாலை சித்தனை சரணடைந்தால் என்னென்ன நிகழும்? அவருடைய பிணிகள் வேறறுக்கப்படும், வினைகள் வேறறுக்கப்படும் என்றெல்லாம் உரைத்தார்கள். உரைத்தானே எமது ஆசான் அகத்தியன். அவை அனைத்துக்கும் உதாரணமாக இப்பாலனை முன்வைத்திருக்கின்றோம் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதை யாம் தான் உரைப்போம், அதை யாம் தான் உரைப்போம், சூட்சமத்தினை யாம் தான் உரைப்போம் கூறிவிட்டோம் விஸ்வாமித்திரனிடம். இப்பாலகனுக்குள் சிவசூட்சம நூல் எவ்வாறு புகுந்தது என்பதை அகத்தியன் தான் அகமகிழ்வோடு அறிவிப்போம். நிறுத்தி நீர் வேறு உரையாற்றும்.
அகத்தீசாய நமக.
எமது ஆசானே, அதை நீரே உரைத்துவிடும் அகமகிழ்வோடு. ஆனால் நேற்று ஒன்று நான் கேட்டேன் சஷ்டி பெருநாளில், வரும் காலமதில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்களானது ஆலயங்களில் சென்று ஆசிகள் வழங்க வேண்டும், அங்கிருக்கு தெய்வங்களை அழைத்து உள்ளிருந்து அவை ஆசி வழங்க வேண்டும் என்று யாம் வேண்டினோம். அதை உம்மிடம் வேண்டினோம், நீர் அதை சிவத்தின் திருவடியில் அதை சமர்ப்பித்து விட்டீர். அவ்வாறு சமர்ப்பித்ததுதான் அதன் வேகம் இன்று யாம் இக்கிளை சபையுடைய இல் சபைக்கு வந்து நிற்கின்றோம். இல் சபைதனை இன்று இல் சபையில் எவருடைய இல் சபையில் இச்சற்சங்கம் நடக்கின்றதோ அவ்வில் சபையில் இருக்கின்ற சீடரே, பெண் சீடரே உரைக்கின்றார், நீங்கள் ஏன் வெவ்வேறு இடங்களில் நடத்துகின்றீர்கள் என்று அவருடைய தோழர் யாரோ உரைக்கின்றார்கள். எம்முடைய ஆலயங்களில் வந்து நீங்கள் சற்சங்கம் அது நடத்தினால் என்னவென்று விஸ்வாமித்திரன் உள்ளிருந்து கேட்டுக்கொண்டிருந்தோம். நேற்றுதான் எம்முடைய ஆசானிடம் வேண்டுகோள் வைத்தோம். அதை சிவத்திடம் சர்ப்ப சிவத்திடம் அதனை அர்ப்பணித்தார். அர்ப்பணித்த இன்றே அதற்கான வாய்ப்புகள் கண்முந்து வந்துவிட்டன. இவ்வாறு இவ்வளவு வேகமாக நடக்கின்ற இந்நிலை கண்டு யுகமது எவ்வளவு வேகமாக எமது ஆசானுடைய ஆசிகளாலும் சிவத்தினாலும் சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றலினாலும் மாறிக்கொண்டு இருக்கின்றது என்பதை யாம் விஸ்வாமித்திரன் அனைவருக்கும் தெரிய உரைத்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். வந்தவர் வினைகள் அனைத்தும் சரணாகதியின் அடிப்படையில் சிவமகா வாலை சித்தனுடைய ஆசிகளை உள்ளூர உணர்வதின் மூலமாக அகலப்படும் என்று யாம் விஸ்வாமித்திரன் அனைவருக்கும் அறிவித்து கிளை சபைதனை இன்று அமைத்து கிளை சபைக்கு இருந்து இல் சபையில் இன்று நற்சீடராய் இல் சபைதனை தம்முடைய சிவமகா வாலை சித்தனுடைய வாழும் குருவாக இருக்கின்ற வாலை சித்தனுக்கு சிவ கைலாயமாக திரு செந்திலகமாக இன்று எம்முடைய இல்லம் அதை மாற்றி ஆசிகளை வழங்குங்கள். யுக மாற்றம் எம் இல்லத்தில் நடக்கட்டும், எது எம் இல்லம் இல் சபையாக இருக்கட்டும் என்று அனுமதித்த அப்பெண் சீடருக்கு யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு நல்ல ஆசிகளை வழங்கி இதற்கு துணையாக இருந்த திருச்சியின் கிளை சபை நிர்வாக காரியதரிசியோடு உட்பட்ட அனைத்து சீடர்களுக்கும் யாம் விஸ்வாமித்திரன் நல்ல ஆசிதனை வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.